உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான குழி பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தையும் பனை வெல்லத்தையும் வச்சு ஒரு அருமையான குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். ஸோ வாழைப்பழம் வந்து நல்லா கனிந்த வாழைப்பழமாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதிகமாக பழுத்த வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பூவன் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய், ஒரு கப் அளவுக்கு பனை வெல்லம் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு ரவை, அதுக்கப்புறம் நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு இதுக்கு உப்பு, அதுக்கப்புறம் நெய், கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வாழைப்பழத்தை தோல் உரித்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நான் வந்து பூவன் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா ருசி நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். ஒரு கரண்டி வச்சோ இல்லை மசிய வச்சோ அந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மசிச்சாச்சு. இப்போ இது கூட எல்லா பொருளையும் சேர்த்துடலாம். துருவிய தேங்காய், ரவை, இரண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. நல்ல ஒரு இந்த இனிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணீர் வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த கலவையை நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த வாழைப்பழத்தோடு கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக நம்ம பனை வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஒரு கப் அளவுக்கு பனை வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணீர் வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றினாலே போதும். ரொம்ப தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. இந்த பனை வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த தண்ணீரோட பனை வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த கரைஞ்ச இந்த பனை வெல்லத்தை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு எல்லாத்தையும் அழகாக வடித்து எடுத்துக்கலாம். அப்போது தூசு மணல் எல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த கலவையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணீராக நீங்கள் வந்து கலந்துட வேண்டாம். இப்போ நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட் படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. பார்த்திங்கன்னா நம்மளுடைய கலவை வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான கரெக்டான பதம். இப்போ வந்து குழி பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி நான் குழி பணியாரம் சட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம் அல்லது எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நெய் ஊற்றி சாப்பிடும்போது அந்த சுவை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் வந்து நெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த கலவையை ஒரு டீஸ்பூனில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் போட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து நான் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். குழிப்பணியாரம் எடுக்கிறதுக்கே இந்த மாதிரி ஒரு கரண்டி நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி வேல் மாதிரி இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக உங்களுக்கு இந்த பகுதி நல்லா வெந்திருக்கு. அழகாக உங்களுக்கு பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ மறுபடியும் மூடி போட்டு மூடி வேக வச்சு பார்க்கலாம். ஸோ ரொம்ப அழகாக வந்திருக்கு. இப்போ அவ்வளோதான், இதை எடுத்துட வேண்டியதான். நல்லா வெந்துருச்சு. இதை லைட்டாக வந்து நீங்கள் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து உங்களுக்கு ஒட்டாமல் அந்த ஸ்பூனில் வரும். ஸோ அதுதான் நான் அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இது நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு ஈடு ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த கலவையை வந்து நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நமக்கு எப்போ தேவையோ அப்போ கூட நம்ம சுட சுட வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஸோ இது வந்து வந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி நம்ம ஊற்றி வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுவும் நல்லா வேகட்டும். ஓகே, ஒரு பக்கம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுறலாம். ஸோ சூப்பராக வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்முடைய அருமையான ஆரோக்கியமான வாழைப்பழம் பனைவெல்லம் கலந்த குழி பணியாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப சிம்பிளாக ஆரோக்கியமான ஒரு குழி பணியாரம் செஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் வாழைப்பழம் மீந்து போச்சு அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல. நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோதுமை மாவு, நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் எது வேணாலும் சேர்த்து நீங்கள் செய்யலாம். ஸோ இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து தேன் கலந்துக்கிறேன். ஸோ இந்த தேனோடு சாப்பிடும்போது சுவை ரொம்ப அலாதியாக இருந்தது. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா ஸ்பாஞ்சியாகவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. அதுவும் தேனோடு சாப்பிடும்போது சான்ஸே இல்லை, அப்படி இருக்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.